தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கேள்வி பதில் என்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கு நிறைவாக ஏழாவதாக ரெண்டு கேள்விகளை உள்ளடக்கி இந்த நிறைவை நான் முடிக்கிறேன். அதாவது யாவரோடு சமாதானமாக இருப்பது சாத்தியமா? நடக்கிற விஷயமா இது? என்ன, எப்படி எல்லாரோட நம்ம சமாதானமாக இருக்க முடியும்? நடக்கிற விஷயமா அப்படின்னு இருக்கு. அடுத்து என்ன கேட்குறாருன்னா, புது வருஷம் நீ ஒரு வாக்குத்தத்தம் வந்து சரியா? புது வருஷந்தோறும் வாக்குத்தத்தம் பண்ணுறாங்களே, அது நியாயமா அப்படி கேட்குறாரு. நல்ல கேள்வி தான். இந்த ரெண்டுக்கு ஏழாவதாக இன்றைக்கி நான் நிறைவாக சொல்கிறது என்னவென்றால், யாவரோடு சமாதானம் இருப்பது சாத்தியமான்னு கேட்டால், ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் கூடுமானால் உங்களால் மட்டும் எல்லாரோடும் சமாதானமாக இருங்க, முடிஞ்ச அளவில் இருக்கு. ஏன்னா குடிகாரங்கிட்ட போய் சமாதானமாக எப்படி இருக்க முடியும்? ஒருத்தன் தீவிரவாதியாக இருக்கான், ஒருத்தன் கள்ள ஊழியக்காரனாக இருக்கான், ஒருத்தன் அரசியல்வாதியாக இருக்கான். எப்படிடா சமாதானமாக இருக்க முடியும்னு கேட்டால், முடிஞ்ச அளவில் கர்த்தருக்கு பிரியமாக, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாமல் முடிஞ்ச அளவில் நம்மளால் ஒரு பிரச்சனை வந்ததாக பொதுமக்கள் சொல்லக்கூடாது. இப்போ எங்கள் ஊரில் சமயநல்லூரில் மத பிரச்சனை ஒரு 3-4 வருஷமாக நடந்துச்சு. என் பேச்சு கேட்டிருந்தால் என் ஊழியர்கள் அப்படி நடந்துக்கிற மாட்டாங்க. கேட்கலை என் பேச்சு. கொடியை நட்டுறேன், விளையாட்டு போட்டி நடத்துகிறேன், அந்த கோயிலில் பாதி இடம் எங்களுக்கு சொந்தம், அந்த ஊர் எல்லையில் பாதி இடம் எங்களுக்கு சொந்தம், நோட்டீஸ் அடித்து பெரிய அளவில் நாங்கள் செய்ய போகிறோம்னு அரசியல்வாதிகளை கூட்டிகிட்டு வந்து செஞ்சாங்க. நான் ஆரம்பத்தில் தடுத்தேன், ஏன்ப்பா இது கிறிஸ்தவ ஊழிய அமைப்பு இல்லையே, என் மூலமாக வந்த ஊழியக்காரங்களே என் பேச்சை கேட்கல, வளர்த்த கடா மாரில் பாஞ்ச மாதிரி நான் அவங்கள விட்டு விலகிட்டேன். என்ன செய்ய, அனுபவிங்க போங்கடான்னு. கடைசியில் பார்த்தா வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு சபை நடத்த முடியாமல் ஊழியம் செய்ய முடியாமல் கேவலப்பட்டு அந்த ஊரில் எவ்வளவோ கெட்ட பேர் வாங்கி இன்ன வரைக்கும் ஓரளவில் சமாதானமாக இருந்தாலும் அந்த பிரிவினை உண்டாக்குனவனே, அந்த இடைஞ்சல் பண்ணவனே, அந்த அரசியல் கொடியை நட்டினவனே ஜனங்க இன்ன வரைக்கும் மன்னிக்காத அளவில் தான் இருக்கிறாங்க. இவன் இதை வெளியே சொல்லி வியாபாரமாக்குறான். நான் ஆண்டவருக்காக இருக்கேன், நான் கர்த்தருக்காக இருக்கேன், நான் ஊழியம் செய்கிறேன், நான் ஆரான்னு சொல்லி அரசியல்வாதி மாதிரி இதை வச்சு. ஏன்னா சத்தியம் சொல்கிறதுக்கு துப்பு இல்லை, சத்தியம் சொல்கிறதுக்கு தெரியாதவனுக்கு. அதனால இதுவே அரசியலாக்கி சம்பாதிக்கிறான். மற்ற பாமர மக்கள் வெளியில் உள்ள கேட்குறவனுக்கு ஐயோ இந்த இனத்துலேருந்து இயேசுக்காக வந்திருக்கானா, காசை கொடு பணம் கொடுன்னு சொல்லி அங்கிட்டு இது ஒரு வியாபாரமாக தொழிலாக ஆக்கி இயேசுவை வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு தெரிகிறான். இப்படி ஒரு கூட்டம்.
அதனால் அவன் எப்படி சமாதானமாக இருக்க முடியும்? மக்களை பகைச்சிக்கிட்டான்னா எப்படி இருக்கும்? ஆதி காலத்தில், அப்போஸ்தலர் காலத்தில் தான் ஜனங்கள் அவங்களோட சேர துணியில், ஆனாலும் அவங்கள மெச்சிக்கிட்டாங்கன்னு இருக்கு. அப்போஸ்தலர் 5 அதிகாரம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பயமடைஞ்சு அவங்களோட சேர எவனும் துணியில், ஆனாலும் மெச்சிக்கிட்டாங்கன்னு இருக்கு. இப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடியே ஆவிக்குரிய சபைகள் பெந்தேகோச முறையில் வந்தவங்கெல்லாம் பெந்தேகோசுனாலே பயப்படுவாங்க, ஊழியக்காரனாலே சேர அவங்க அந்த அளவில் ஒரு வெறியாக இருப்பாங்க. இன்றைக்கி எவன் மதிக்கிறான்? அதுபோல் ஆதி அப்போஸ்தல காலங்களில் ஜனங்க அவங்களோட சேராவிட்டாலும் மெச்சிக்கிட்டாங்க. இன்றைக்கி அப்படி நடக்க முடியும். அதனால் இந்துக்களை நீ நேற்று வரைக்கும் இந்து, இன்றைக்கி நீ விசுவாசின்னு சொல்லும் போது நீ அவனை அந்நியனா ஏன் கருதலாம்? அங்கேருந்தானே நீ வந்திருக்க. இஸ்ரவேல் ஜனங்க ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம். நான் தேவனை நோக்கி செய்யும் ஜெபமாக இருக்குன்னு ரோமர் 10:1. ஏன்னா அவன் இஸ்ரவேலிருந்து வந்தவன், கிறிஸ்தவன் ஆயிட்டான், இஸ்ரவேலை மறக்கலை. அவன் யூதர்களும் அவன் புறஜாதிகளுக்காக அழைக்கப்பட்ட ஊழிய உடையவன் தான் பவுல். ஆனாலும் சொந்த ஜனங்களை அவன் மறக்கலை. ரட்சிக்கப்படணுமே, அவங்களுக்காக நானே சபிக்கப்பட்டு போனாலும் பரவாயில்லைன்னு ரோமர் 9 அதிகாரத்தில் அவ்வளவு டென்ஷன் ஆகுறான். அது இல்லையா ஒரு பாரம்? அந்த பாரம் எனக்கு இருக்க போய் தானே சிஎஸ்ஐயில் பெரிய இடத்துல இருந்தவன் எல்லாத்தையும் விட்டுட்டு என் மக்களுக்காக நான் வந்து செத்தாலும் பரவாயில்லைன்னு வந்தேன். அநேகரை என்னை தடுத்தாங்க, நீ போகாதையா, அந்த இப்போ எங்கே இப்போ வருமானம் இருக்குது, என்ன இருக்குது, நல்ல ஊழியத்தை நல்லா ஒரு ரெவரண்டு சாணத்தில் பெரிய அளவில் வந்துக்கிட்டு இருக்க சொன்னாங்க. நான் என் மக்களுக்காக செத்தாலும் பரவாயில்ல, என் அண்ணன் குடிகாரனாக இருக்கான், என் பிள்ளைகள்லாம் என் அண்ணன் பிள்ளைகள்லாம் படிப்பறிவு இல்லாமல் இருக்காங்க, என் நண்பர்கள்லாம் அனாதையாக இருக்காங்க, இவங்களுக்காக நான் செத்தாலும் பரவாயில்லைன்னு தான் துணிஞ்சு தான் வந்தேன். ஏதோ ஓரளவில் மாற்றங்கள் இருந்தது. நான் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏன் வரலைன்னா, என் பேச்சு அவங்க ஆரம்பத்தில் கேட்ட மாதிரி கேட்கல. எவனவனோ வக்கீலை வச்சுக்கிட்டு, எவனவனோ அரசியல்வாதியை வச்சுக்கிட்டு கிறிஸ்துவ கொடி நட்டணும், ஊழியம் ஊரில் ஒரு ரெண்டாக்கணும்னு அரசியல்வாதிகளை கொண்டு வந்து, அரசியல்வாதிகள்லாம் இப்போ செத்துட்டான். இப்போ பொதுவாக சீமான அரசியல்வாதியை ஒருத்தன் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பிஷப் தொந்தியை போட்டுக்கிட்டு சீமான் தான் வழிகாட்டி அவர் தான் காப்பாற்றணும். இப்படிப்பட்டவன் எப்படி கிறிஸ்தவ பின்பற்ற முடியும்? நீங்கள் அரசியல்வாதி முழுவதும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு மாநாடு போட்டு எதிர்கட்சி தலைவரை தொப்பியை வச்சு பைபிளை கொடுத்து சிலுவையை வச்சு இவர் தான் தெய்வம், இவர் தான் காப்பாற்றணும்னு காலில் விழுந்தான். இங்கிட்டு எதிர்கட்சிக்காரங்கெல்லாம், இங்கே ஆளுங்கட்சிக்காரங்கெல்லாம் சென்னையில் ஒரு பெரிய கூட்டம் கூடி, அடி எங்கப்பா நாங்கள் வந்து ஜெபிக்க போகிறோம் வைக்க போகிறோம், மாநாடு பெரிய ஜெப மாநாடு நடக்காமையே போயிடுச்சு. 2ஆம் தேதி கர்த்தர் சொன்னார்னு சொன்னாங்க, அப்புறம் நடக்கலை. 9ஆம் தேதி சொன்னாங்க, அதுவும் நடக்கலை. இப்போ ஜனவரின்னு சொல்கிறாங்க.
தேதி சொல்லலை, ஆனால் சுதாரிச்சுக்கிட்டாங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, நடக்கிறத சொல்லலை, அப்படி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஜப்பான் நடந்ததெல்லாம் எவன் சொன்னால், ஜப்பானில் பூமி அதிர்ச்சி ஆகி வருஷம் தொடக்கத்திலேயே எந்த ஆளும் சொல்லலை. இதிலிருந்து புறாடுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவன் எழுதி வச்சுக்கிட்டு சொல்கிறான், எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு கொத்த இப்படி சொல்கிறான் இப்படி சொல்கிறான், எழுதி எவன்டா எழுதுனா உனக்கு? பைபிளை பாரு, உனக்கு தெளிவடையும். எவனோ எழுதி வச்சு கொத்த சொல்கிறார், இங்கே சொல்கிறார், இங்கே கையை தட்டுங்க கையை தட்டுங்க. ஏன்டா தட்டா சொல்கிறேன் நாயை? அவன் உள்வாங்கி நீ சொல்கிறது கரெக்டுன்னு அவன் வந்து தன்னை அறியாமல் கை தட்டுற அளவில் எழுப்புதல் உண்டாகணுமே தவிர, தட்டுங்களே கையை தட்டு கையை தட்டு ஏன்டா தட்ட சொல்கிறேன் நாயை? கேவலமாக இருக்குது. அதனால் தயவுசெய்து இன்றைக்கு உள்ள ஆளுகளை பின்பற்றாதீங்க. புது வருஷம் வாக்குத்தத்தம், புது வருஷம் வாக்குத்தத்தம். ஒரே ஒரு வாக்குத்தத்தத்தை நான் சொல்கிறேன். 1 யோவான் 2:25 எல்லாருக்கும் தெரிஞ்சது. நித்திய ஜீவனை அளிப்பே என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். தயவு செய்து கிறிஸ்தவங்களே ஊழியக்காரங்களே இது மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சுக்குங்க. என்பதும் இல்லை, என்பதே அந்த தே அதுதான் வாக்குத்தத்தம். இதை விட வேறு என்னடா இருக்குது? மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன? அதற்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்னு மத்தேயு 16:26 இருக்குது. கேள்வி கேட்குறாரு, என்னத்தை கொடுக்க முடியும்? என்ன கொடுக்க முடியும்? ஒன்றும் கொடுக்க முடியாது, ஒன்றுமே கொடுக்க முடியாது. அதனால் சொத்து சுகம் சேர்க்கிறவன் முழுவதும் மதிகேட முட்டா பையனன்னு சொன்னார். லூக்கா 12:20. நாளைக்கு இன்று ராத்திரியில் உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படும், நீ சேகரித்தவில் யாருடையதாகும்? கேள்வி கேட்குறாரே, என்ன பதில் சொல்லுவ? தயவுசெய்து இன்னைக்குள்ள நாதாரிகளை பின்பற்றாதீங்க. வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம்னு ஒவ்வொரு வருஷமும் சோசியம் சொல்கிறது. நாங்கள்லாம் சோசியம் சொல்கிறது ரட்சிக்கப்பட்டு சத்தியம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சத்தியத்துக்கு அழைக்கப்பட்ட ஊழியக்காரன் முழுவதும் ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான், குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்குள்ள நாதாரிய பிரபலமானவங்களை நம்பிடாதீங்க, போயிடாதீங்க. உங்கள் பணத்தை அநியாயமாக கொட்டாதீங்க, பள்ளங்களை நிரப்புங்க. எத்தனை ஏழை எளிய ஊழியர்கள் பசியா பட்டினியா கிராமங்களில் எவ்வளோ பேர் வாடகை கொடுக்க முடியாமல் நல்ல சாப்பாடு சாப்பிடாம எத்தனை பேர் இருக்காங்க. அவங்கள நோக்கி பாருங்கள். ஏழைகளை நினைங்க, எளிய ஊழியர்களை நினைங்க. இந்த சிறிகளுக்கு எதை செய்தீங்களோ இயேசுவுக்கே செய்த தொண்டு தான். அதனால் இன்றைக்குள்ளே நடிக்கிற சினிமா நடிகர்களை ஒட்டுமுடியை வச்சுக்கிட்டு மீசையை தான் மீசை மையை வச்சு எழுதுறான். மையி சட்டை பார்த்தீங்கன்னா முணு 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 ஜக ஜக ஜகன்னு கோமாளி மாதிரி இங்கிட்டு ஒரு ட்ரெஸ்ஸு, இங்கிட்டு இங்கிட்டு ஒரு இது, இங்கிட்டு டை. அவன் வெளிநாட்டுக்காரன் கூதலுக்கு கட்டியிருக்கான். கோட்டு போடுறதெல்லாம் கூதல் கூதல் இல்லை, அதாவது குளிர் உள்ள நம்ம இந்த டிசம்பர் மாதிரி குளிர். இவன் மண்டையை வெளிச்சிக்கிட்டு இருக்கு வெயில், வேர்வை போய்கிட்டு இருக்கு. இதில் கோட்டு டை அடேங்கப்பா சாக்ஸு எல்லாமே அவன் காரணத்துக்கு செய்தான். இவன் ஆடம்பரமாக செய்கிறான். அவன் பேச்சே இங்கிலீஷு, அவன் மொழியே நாடே அது. இவன் தமிழ் பேசி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். தசு புசுன்னு இங்கிலீஷில் ஊட ஊட. அதான் தமிழில் பேசிட்டியே நாயே, திரும்ப ஏன் அதையே இங்கிலீஷில் ஏன் பேசுகிற? உன்னை பெரிய துரை மாதிரி நினைப்போம், நீ பெரிய நீ கெட்டிக்காரு, உன் நாலேஜை, உன் இங்கிலீஷ் நாலேஜை, உன் பெருமை, உன் ஆணவத்தை இங்கே போய் நீ எப்படிடா ஊழியக்காரனாக இருப்ப? அவன் ஸ்டைல் என்ன, முடி என்ன, அடே எங்கள் அப்பா இங்கிட்டு ஒரு இது ஏதோ அவன் அடிச்சுக்கிறான் ஒரு பெயிண்ட் மாதிரி. அவன் மண்டையும் மூக்கும் நாய். இவனை போய் பின்பற்றினா அதை நாய்களுக்கு எச்சரிக்காருங்கன்னு பிலிப்பியர் 3:2 பொல்லாத ஊழியக்காரனை பற்றி அதில் போட்டிருக்கு. நாய்களுக்கு எச்சரிக்காருங்க, அவங்க பூமிக்கு அடுத்தவர்களை பேசுகிறாங்க, அவங்க வயிறு தேவன் முடிவு அழிவுன்னே அதில் 19 போட்டிருக்கு. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரட்சகர் வேற எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு அதில் 20 போட்டிருக்கு. அதனால் நம்ம இலக்கு வந்து இயேசு கிறிஸ்து தான். நமக்கு கோல் மாடல் இயேசு கிறிஸ்து தான். அவர் நோக்கி பார்த்தவங்க யாரும் வெக்கப்பட்டு போனதில்லை. அதனால் நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே வாக்குத்தத்தம். நானே ஜீவன் சொன்னார், நானும் ஒரு ஜீவன் சொல்லலை. வேறு வழியாக ஏறுகிறவன் கள்ளன் கொள்ளைக்காரன்னு சொன்னார். அந்த நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே வாக்குத்தத்தம். 2 பேதுரு 1 2 கொரிந்தியர் 1:20 தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஆம் என்றும் அவருக்குள்ள ஆமேன் என்றும் இருக்கிறதே. அதனால தான் இயேசுவுக்கு ஆமேன் என்று பேர். வெளிப்படத்தில் 3:14 போட்டிருக்கு. ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது. பழைய ஏற்பாட்டில் ஆமேன் ஆமேன்னு சொல்கிறாங்க, அது இயேசுன்னு யூதர்களுக்கே தெரியல. இஸ்லாமியர்கள் ஆமேன் ஆமேன்னு சொல்கிறாங்க, அது இயேசுன்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கும் தெரியல. இன்னைக்கு உள்ளவனுக்கே தெரியாது, கிறிஸ்தவனுக்கே தெரியாமல் இருக்குன்னா இப்போ என்னத்தை சொல்ல? அதனால் வாக்குத்தத்தங்கள் முழுவதும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இருக்குது. அவர் நமக்குள்ளே இருக்காரா? 2 கொரிந்தியர் 13:5 இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்காரா? நீங்கள் அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாக இருந்தால் அறியீர்கள். அதனால் நம்ம பரீட்சைக்கு நிற்கவங்களாக இருந்தால் அறிவீர்கள். இயேசு உங்களுக்குள்ளே இருக்காரா? அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கா? அந்த உபதேச கலப்படம் இல்லாமல் இருக்கா? ஒரிஜினலாக இருக்கா? அப்போ இயேசு உங்களுக்குள்ளே இருக்கார். அந்த வாக்குத்தத்தங்கள்லாம் அவருக்குள்ளே இருக்குது. ஆம் என்றும் ஆமேன் என்று இருக்குது. மெயின் வாக்குத்தத்தம் நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே, என்பதும் இல்லை, என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இதை எந்த ஊழியக்காரன் சொன்னாலும் பரவாயில்ல, எந்த மனுஷன் சொன்னாலும் பரவாயில்ல, ஏற்று கழுதை கொண்டு கூட கர்த்தர் பேசுவார். அதனால் நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே வாக்குத்தத்தம். அது வாக்குத்தத்தமாக ஒவ்வொரு வருஷமாக இல்லை, ஒவ்வொரு வாரமும் அதை டச் பண்ணுங்கள். நித்திய ஜீவனை பற்றி சொல்லுங்கள். மற்ற பொதுமக்கள் முடிஞ்ச அளவில் யாவரோடும் சமாதானம் இருங்க. இப்போ நான் என் ஊரில் மதுரை மாவட்டம் சமயநல்லூர் சத்தியமூர்த்தி நகரில் கம்பளத்து நாய்க்குமார்கள் தெலுங்குக்காரங்க பெரிய கோயிலை வச்சுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு பெரிய அளவில் இருக்காங்க. அந்த ஜனங்கள் மத்தியில் தான் நிறையா ஊழியர்களை எழுப்பியிருக்கேன், நிறையா ஊழியங்களை செய்கிறேன். இப்போ நான் ஏறக்குறைய 40 ஆண்டுக்கு மேலேயே நான் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இந்த சபையை நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த பொதுமக்களை வந்து கேளுங்களேன், சமாதானமாக இருக்கேன்னு இருக்கானா சண்டைக்கு வர்றானான்னு கேளுங்க. என்னைய வந்து யாரோ முடியுமா சாத்தியமான்னு கேட்குறீங்களே, என்கிட்ட என் ஊரில் வந்து கேளு, என் மக்களை கேளு. ஐயா, இந்த பால் முருகேசன் சொல்ல ஊழியக்காரன் எப்படியா, அவன் கிறிஸ்தவனா இல்லை, ஆனால் என்னையை பற்றி சாட்சி கொடுப்பான், நச்சாட்சி கொடுப்பான். என் மூலமாக ரட்சிக்கப்பட்ட ஊழியக்காரன் தான் நன்றி கெட்டு என்னை பற்றி இல்லாத பொல்லாத சொல்லுவானே தவிர, ரட்சிக்கப்படாதவன் கரெக்டாக தான் பேசுகிறான். இந்துக்கள் முழுவதும் பால் முருகேசா நல்லவரியா, சமாதானமாக இருக்காரியா, ஊருக்கு ஆதரவாக இருக்காரியா, ஊரை நேசிக்கிறாரியா, எத்தனையோ பேருக்கு வேலை வாங்கி கொடுக்குறாரு, எத்தனையோ மக்களுக்கு நன்மை செய்கிறாரு, எத்தனையோ பிள்ளைகளை படிக்க வச்சுருக்காரு, எத்தனையோ பேருக்கு நன்மை செஞ்சு ஏதோ முடிஞ்ச அளவில் செய்கிறா வைக்கிறாரு, ஒரு மனைவி பிள்ளைகள் சாட்சியாக இருக்கார், குடும்பம் இப்படி தான் சொல்லுவாங்க. என் மூலமாக வந்த ஊழியர்கள் தான் நான் பொய் சொல்லுவாங்க. அவன் 2 மனைவி வச்சுக்கிட்டு இருக்கான், அவன் கொலை செஞ்சிட்டான், அவன் RSSல சம்பளம் வருது, அவன் சபைக்கு போகாதீங்க, வீடு வீடாக போய் பால்முருகன் சபைக்கு போகாதீங்க போகாதீங்க சொல்கிறது எல்லாம் ஊழியக்காரன். இவன் தாயா அட்டூழியம் பண்ணுறான், ஊழியம் செய்யலை அட்டூழியம் பண்ணுறான். ஊழியக்காரங்க தான் சரியில்லை, ஊழியக்காரன் தான் பொய் பேசுகிறான், தப்பு பேசுகிறான், கஞ்சா குடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான், நைட்டு வேட்டைக்கு போகிறது, என்ன ஒரு மாற்றம் இல்லை, மக்களை ஏமாத்துறாங்க. நான் பொதுவாக வஞ்சகம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் எல்லாருடைய இது விமர்சனம் பாடுற மாதிரி இவங்க காரியத்தையும் கண்டிக்காமல் இருக்க முடியுமா? சத்தியத்தை சொன்னதுனால நான் அவங்களுக்கு சத்துருவாக இருக்கேன், ஆனால் ஊர் மக்களுக்கு சாட்சியாக இருக்கேன். சகல ஜாதிகளுக்கும், அதாவது எருசலேம், யூதேயா, பூமியின் கடைசி வரைந்து எனக்கு சாட்சிகளாக இருங்கன்னு சொன்னார்ல, அப்படி தான் நான் சாட்சியாக இருக்கேன். என்னை விசாரிங்க. அதனால் நான் நீதிமான்னு சொல்ல வரல, இன்னும் நான் நிறைவடையலை, இலக்கை நோக்கி நான் தொடர்றேன். இருக்க முடியுமான்னு யாவரோடு சமாதானமாக இருக்க சாத்தியமான்னு சொல்கிறதுக்கு தான் சாத்தியம்தான். உனக்கு முடிஞ்ச அளவில் நீ இருக்க முடியும், உன்னால் இருக்க முடியும், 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 முடியும்.
ஒரு பெரிய கோயிலை கட்டி விக்கிர ஆராதனைக்காரனே ஒற்றுமையாக இருக்கானே, வரியை போட்டு சாமியை கும்பிடுறானே, ஒற்றுமையாக இருக்கானே, நாடகம் வைக்கிறானே. ஒரு 10 பேர் நம்ம எதுக்குடா சமாதானமாக இருக்க முடியலன்னா ஆளுக்கு ஆள் நாட்டாம தடி எடுத்தவெல்லாம் தண்டை. இந்த சின்ன ஊரில் 10 சபை வேணும்னா அவன் அவன் சபையை நடத்திக்கிட்டு அவன் அவன் இங்கே உள்ள ஆள் அங்கே இழுக்க, அங்கே உள்ள ஆள் இங்கே இழுக்க, அவன் ஊழியக்காரனை குறை சொல்லி அதை மக்களை இங்கே கொண்டு வர, இவன் ஊழியக்காரனை குறை சொல்லி அவன் கொண்டு போக. இதானா? ஒரு கடைக்கு எதிரே ஒரு கடையை போட்டால், டீ கடை போட்டால் அது விளங்குமா? இவன் டீ கடை வச்சுருக்கான், எதுக்கு ஒரு டீ கடை போட்டு வாங்கினான்னா எப்படி இருக்கும்? சென்னையில் அப்படித்தானே, ஒரே தெருவில் 10 சபை இருக்குது. எப்படிடா ஊழியக்காரன் சமாதானமாக இருக்க முடியும்? எல்லாம் பிஸ்னஸ்ஸு தொழிலாக்கிட்டான். ஆதி அப்போஸ்தலர்கள் அப்படி ஆக்கலை, ஒற்றுமையாக இருந்தாங்க. அதனால் தயவு செய்து இன்றைக்குள்ள ஊழியக்காரங்களை ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுங்க, ஒன்று ஒன்று விட்டு கொடுங்க. நான் ஒரு சபையை கட்டிட்டேன், இல்லாட்டினா ஒரு ஊழியக்காரங்கிட்ட சொன்னேன், ஐயா வந்த புதுசில் நீ வேறு இடத்துல போய் ஒரு ஊழியத்தை ஆரம்பிப்பா, இங்கே நான் சபையை கட்டிட்டேன், இல்லாட்டினா நான் போயிருப்பேன் விட்டுட்டு. கட்டடம் கட்டியாச்சு, பேத்துட்டு போக முடியுமா? இல்லை இல்லை எனக்கு இங்கே தான் தரிசனம்னு சொன்னால் அவனால தான் பிரச்சனை ஏற்பட்டு ஊரில் பெரிய கொந்தளிப்பாகி இன்ன வரைக்கும் விளக்கம் இல்லாமல் விடுதலாமல் இன்ன வரைக்கும் இருக்கு. அவன் இப்போ எல்லா பொம்பளை பிள்ளைகளையும் போட்டோ எடுத்து அனாதி பிள்ளைங்கன்னு போய் சொல்லி சோறு போடுறேன் அது சொல்கிறேன் வீடியோவில் காட்டி காசை வாங்கி அவன் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். துணிமணிகள்லாம் மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு மக்கள் துணிமணி வாங்கி சந்தையில் விற்கிறது. கோயிலுக்கு செங்கல் கொடுத்தா அதெல்லாம் விற்கிறது, சிமெண்ட்டு மூடை கொடுத்தா அதெல்லாம் விற்கிறது. அவனுக்கு காதுக்கு போனால் அவன் திரும்ப எப்படிடா உதவி செய்வான்? அவனுக்கு எப்படி செய்வான்? அந்த துணிமணியெல்லாம் மக்களுக்கு கொடு. இப்போ என்கிட்டயும் துணிமணிகள் சிலர் கொடுப்பாங்க மக்களுக்கு கொடு. எல்லாம் மக்களுக்கு கொடுக்குறது மக்களுக்கே கொடுத்துருவேன். இந்த தடவை டிசம்பரில் ஒரு 12 சின்ன குழந்தைகளுக்கு ஒரு அம்மா ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க, புது ட்ரெஸ்ஸு. எல்லா பிள்ளைகளுக்கும் ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டேனே. என் மகன் ஐசக்கு, அவனுக்கு ஒரு ஐயா வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லா மக்களுக்கும் கொடுத்தாச்சு. எங்களுக்குன்னு நான் எதையும் நான் செய்யலை. என் பிள்ளை கூட இன்னொரு ஆள் தான் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு பிள்ளை கூட நான் வாங்க முடியல. எனக்குன்னு நான் ட்ரெஸ்ஸு எடுக்கலை. கர்த்தர் கொடுப்பார். இப்போ இருக்கிறது போதும்யா. இருக்கிறது எதுக்கு ஆடம்பரம், எதுக்கு இது என்ன கொண்டு வந்திருக்கோம்? ஒன்றும் இல்லை. இருக்கிறது ஏதாவது ஆண்ட ஒரு கை கால சுகத்தோடு சாப்பாடு கொடுத்தா போதும். கடன் இல்லாத நோய் இல்லாத வாழ்க்கை போதும். இருக்கிற நாளெல்லாம் சத்தியத்தை சொல்லுவோம். இப்படி உதாரண குணமுள்ள ஆத்துமாவை நம்ம இருந்தோம்னா யாவரோடும் சமாதானமாக இருக்க முடியும். ஏன் இருக்க முடியாது? ஏன் விரோதி அவனை பார்த்தா குரு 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 குருண்டு ஏன்டா பார்க்குற? நீ அப்படி ஒரு காலத்தில் இருந்தவன் தானே. நேசி அவனை, அன்பு செலுத்து. பகைவர்களை கூட நேசி அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாரே, அதெல்லாம் உனக்கு தெரியல? சத்துருவை நேசின்னு சொன்னாரே, அதெல்லாம் உனக்கு தெரியல? ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டுறான்னு சொன்னார், உனக்கு தெரியல? சேவுகன்னு ஒருத்தன் என்னை பலார்னு கன்னத்தில் அரைஞ்சான். மன்னிப்பு கொடுத்துட்டேன். பஞ்சாயத்தில் சொல்லலை, ஸ்டேஷனுக்கு சொல்லலை.
அவன் பிள்ளைகள்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. இன்றைக்கி என்கிட்ட பாசமாக இருக்காங்க. மண்டையை உடைச்சி கொல்ல பார்த்தாரு என் சகோதரன், மன்னிச்சேன், வாபஸ் வாங்கிட்டேன். இதானே அன்பு. அதுக்கு பிறகும் ஒரு அன்பு அவன்கிட்ட என் மேலே இல்லைன்னா அவன் என்ன சொல்ல? மிருகங்களை விட கேவலமான மிருகங்கள் கூட அப்படி இருக்காதே, இருக்காதே அப்படி. 2001 என் மேலே பொய் கேஸ் போட்டு மதம் மாத்திரான் வைக்கிறான்னு ஆர்எஸ்எஸ்க்காரங்க என் மேலே கேஸ் போட்டாங்க. மன்னிச்சிட்டேன், வாபஸ் வாங்கிட்டேன். ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. மான நஷ்டீடு போடுங்கன்னு சொன்னாங்க, செய்யலை நான். அதனால் இப்படி சொல்கிறத நீ ஒழுங்காக இருக்கிறியா, நீ செஞ்சு காட்டியான்னு எவனாவது என்னை கேட்டக்கூடாது. கேட்டால் நான் பதில் சொல்லணுமே என்பதுக்கு தான் இத்தனையும் சொல்கிறதுனால தவிர என் நீதியை நிலைநாட்ட நான் நல்லவன் கெட்டிக்காரன்னு சொல்கிறதுக்காக இதை நான் சொல்லலை. யாவரோடு சமாதானமாக இருக்க முடியும். முள்ளுகள்லையும் தேள்கள் மத்தியிலையும் நீ குடியிருந்தாலும் பயப்படாமல் சாட்சியாக இருக்க முடியும். முடியும். விசுவாசித்தால் உங்களால் கூடாது ஒன்றும் இராது. அதனால் இயேசுவை பின்பற்றுவோம், ஆதி அப்போஸ்தலரை பின்பற்றுவோம், உபதேசங்கள் படி நடப்போம். புறஜாதிகளுக்கு ஒளியாகத்தான் இயேசு வந்தார். லூக்கா 2:30. சிமியோன் கையை ஏந்திக்கிட்டு இயேசுவை புறஜாதிகளுக்கு ஒளியாக, அந்த ஒரு வசனத்தை பாருங்களேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரெண்டாவது தான். ஆனால் அங்கே தான் ஊழியம் ஆரம்பித்தார். ஆனால் அவங்க சொந்த ஜனங்களை ஏற்றுக்கல. இன்றைக்கி உலக ரட்சகராக ஜெகஜோதியாக விளங்குறார் ஐயா. உலகத்துக்கு நான்லாம் குற்றம் கண்டுபிடிக்க தான் இயேசுவை படித்தேன், வையனம்னு தான் படித்தேன். நான் தொடப்பட்டு இன்றைக்கி அவர் ஊழியக்காரனாக இருக்கேன். இயேசுவுக்காக ஜெயிலுக்கு போயிருக்கேன், அடி வாங்கியிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் என் உயிரை கூட ஆண்டவர் கொடுக்க நான் ஆயத்தமாக இருக்கேன். அந்த அளவில் என்னை மாற்றிட்டார்ல. நான் எப்படி பிறரை வெறுக்க முடியும்? என்னை நேசித்து என்னைய குற்றம் கண்டுபிடிக்க பிடிச்சவனை நேசித்து ஊழியக்காரனாக்கிறவரை மற்ற ஜனங்களை நான் எப்படி குற்றவாளியாக சொல்ல முடியும்? பிசாசின் பிள்ளை என்னை எப்படி சொல்ல முடியும்? நான் இந்த புரிதல் இருந்தாலே நல்லாயிருக்கும். இன்றைக்குள்ள என் ஊழியக்காரங்க எல்லாம் பின்வாங்கி அந்த மாதிரி மற்ற நாதாரிகளை போல் மற்ற ஊழியக்காரங்க மாதிரி அரசியல்வாதி மாதிரி இருக்கிறதுனால அந்த கெதி என் பேச்சை கேட்டு திரும்ப வந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க. அடுத்து இந்த அப்போஸ்தல உபதேசத்தில் அவங்கள கொண்டு போயிடுவேன். முதல் ரவுண்டில் கிறிஸ்துவுக்குள்ளே வழி நடத்தினேன். இப்போ அடுத்து அப்போஸ்தல சத்தியத்தை கொண்டு வர்றதுக்குள்ளே முடியல என்னால். அவங்க காசு பாங்களா காரு வண்டி வசதி எல்லாம் வந்ததுனால ஏணியை எட்டி உதைச்சிட்டாங்க, மார்பலை பாஞ்சிட்டாங்க, முதுகில் குத்திட்டாங்க. எல்லாராலும் கைவிடப்பட்டேன். ஆனாலும் அவங்க மேலே நான் குற்றம் சொல்லலை. அவங்க திருந்தணும், மனம் திரும்பணும், ஆதி அன்பில் உபதேசத்தில் வரணும். நன்றி கெட்ட நிலைமையில் அவங்க போயிடக்கூடாது.
அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அதனால் யாவரோடும் சமாதானமாக இருக்க முடியுமா? சாத்தியமானா முடியும். புது வருஷ வாக்குத்தத்தம் என்பது நான் சொன்ன மாதிரி நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பது அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை ஒவ்வொரு வாரமும் சொல்லுங்கள், ஒவ்வொரு நாளும் மனசில் வைங்க. இதுதான் முக்கியம் என்று மக்களை சுட்டி காட்டுங்க. மற்றதெல்லாம் அழிஞ்சு போகிறது, இதெல்லாம் விட்டுருங்க. இப்படி பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடுங்க, மேலானவைகளையே தேடுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க. அப்பொழுது இவைகளெல்லாம் பூமியில் இருக்கும் நாளெல்லாம் கூட கர்த்தர் தருவார். இதை சொல்லி பழகுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கேள்வி பதில் நிகழ்ச்சி நான் இன்றோட நிறைவு செய்கிறேன். அடுத்து இயேசு கிறிஸ்துடைய புரட்சி கருத்துக்களை இயேசு கிறிஸ்துடைய மறுபக்கம் என்ற தலைப்பில் தொடர்ந்து உங்களோட பேச போகிறேன். ஏன்னா இயேசு கிறிஸ்து வந்து ஒரு சைட்லேயே அன்பாக இருப்பார், நல்லா இருப்பார், நல்லா தான் பேசினார். ரொம்ப ஒரு கண்ணத்தில் இருந்தால் மறுகண்ணை திருப்பி காட்டினா கொஞ்சம் சாந்த சொருபி அவர் இப்படியே கொண்டு போயிட்டாங்க. குற்றம் சொல்லக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது, யாரையும் வையக்கூடாது, திட்டக்கூடாது, யாரும் எந்த ஊழியக்காரனையும் சொல்லக்கூடாது. இன்றைக்குள்ள ஊழியக்காரன்லாம் சொல்கிறான், சொன்னவனுக்கெல்லாம் சாபம்னு பயமுறுத்தி அந்த கள்ள ஊழியக்காரனே பயமுறுத்தி அவன் கள்ளத்தனம் செஞ்சால் நம்ம கண்டுபிடிச்சி சொல்லும் போது அவன் பொழப்பு நடக்க முடியாதுன்னான்னு அப்படி சொல்லி மக்களை ஏமாற்றி எல்லாரையும் அவன் வச்சுட்டான். இயேசு அப்படி இல்லை, அப்படிப்பட்டவர் கிடையாது. அவருடைய மறுபக்கம் பாருங்கள், ஒரு பக்கத்தை சொல்கிறது வேற ஒரு இயேசு, மறுபக்கத்தையும் சேர்த்து சொல்கிறது ஒரிஜினல் இயேசு. அதை நான் விளக்கி சொல்கிறதுக்கு தான் அடுத்த வீடியோ போட போகிறேன். அடுத்து நீங்கள் அதை எதிர்பாருங்க, அந்த கருத்துக்களை பாருங்கள். நேரம் கிடைக்கும் போது தயவுசெய்து இந்த சத்தியங்கள்லாம் உள்வாங்குங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். என் மகன் ஆண்ட்ரோஸு கோயம்புத்தூரில் போத்தனூரில் ஊழியக்காரனாக இருக்கான். டிசம்பர் 27 2023 ஆண்டு டிசம்பர் 27 கேட்ட கேள்விக்கு போன திங்கள்லேருந்து இந்த ஞாயிறு வரைக்கும் 7 விதமான கேள்விகளோடு என்னோட அந்த 12 விதமான சந்தேகங்கள் கேள்விகளை இதில் அடக்கி நிறைவு செஞ்சுருக்கேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த கேள்விக்கான பதிலை உங்கள் பதிலாக ஏற்று உங்கள் சந்தேகங்கள் கேள்விகள் எது இருந்தாலும் கமாண்டில் தெரிவித்து இந்த ஊழியத்தைக்காக ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மை எல்லாரையும் கூட்டி சேர்த்து ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.